அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சினிமாக்காரர் வீட்டு திருமணத்தில் அரபு மொழி திணிக்கப்பட்டதா? அது பற்றிய தொகுப்பே இது. இந்த சமீப நாட்களாக சினிமா பிரபலங்களுடைய திருமணங்களும் விவாகரத்துகளுமே சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரும் பேசு பொருளாக இருக்கு. திருமணம் விவாகரத்துங்கிறது சாதாரண மக்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் அது பிரபல்யங்களுக்கு நடக்கும்போது அதை இந்த சமூகம் ஒரு பெரும் விஷயமாக பேசுது. அது சினிமா மீதுள்ள அந்த பிரபல்யங்கள் மீதுள்ள ஒரு மோகமாக கூட இருக்கலாம். அப்படித்தான் இந்த வாரம் அதிகமானவர்களால் பேசப்பட்ட ஒரு திருமணம் தமிழ் சினிமா இயக்குனர் அமீரனுடைய மகள் திருமணம். இயக்குனர் அமீர் ஒரு முஸ்லிம், அதனால அவருடைய மகளினுடைய திருமணம் இஸ்லாமிய முறைப்படி நடந்திருந்தது. அதுதானே யதார்த்தமும். ஆனா இது இப்போ ஒரு பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இயக்குனர் அமீரனுடைய மகள் திருமணம் அவருடைய சொந்த ஊரான மதுரையில நடந்தது. அந்த திருமணம் எப்படி இருந்ததுன்னா, திருமணம்னு சொல்றதை விட அது ஒரு இஸ்லாமிய கண்காட்சினே சொல்லலாம். திருமணத்திற்கு சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள்னு அநேகமானவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதோட திருமண மண்டபத்துல எந்த பக்கம் பார்த்தாலும் பார்க்கிற பக்கம் எல்லாம் Quran வசனங்களும் நபி மொழிகளும் பேனராக வைக்கப்பட்டிருந்தது. அதோட மாற்று மத சகோதரர்களுக்கு இலவசமாக பெற்றுக்கொள்ள தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்ட அல் Quran உம் இஸ்லாமிய புத்தகங்களும் வைக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாம் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தீர்வுகளை வழங்க பெரும்பாலான தன்னார்வலர்கள் கூட அங்க அமர்ந்திருந்தாங்க. அதோட மணமகன் மணமகளுக்கு கொடுக்கும் திருமண நன்கொடையான மகரும் கொடுக்கப்பட்டது. எந்த விதமான வரதட்சணையோ கொடுக்கல் வாங்கலோ நடக்கலன்னு அந்த மேடையில பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. இறுதியாக முகமது நபி மணமக்களை வாழ்த்துறதுக்காக சொல்லிக் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டது. எந்த அனாச்சாரமுமே இல்லாம இஸ்லாமிய முறைப்படி மிக எளிமையாக இந்த திருமணம் நடந்து முடிந்திருந்தது. இப்போ இந்த திருமண வீடியோக்கள் வெளியானதுல இருந்து பலரும் கேட்கக்கூடிய கேள்வி, அந்த திருமணத்துல அல் Quran வசனங்களும் நபி மொழிகளும் எதற்காக அரபு மொழியில இருந்தது? அமீர் தன்னை தமிழ் மீது பற்றுள்ள ஒருவராக காட்டிக்கொண்டு மகளுடைய திருமணம்னு வரும்போது அங்கு அரபு மொழியை எதற்காக பயன்படுத்தினாருங்கிற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. என்ன விஷயம்னா, அல்லாஹ்வால அருளப்பட்ட அல் Quran ஆனது அரபு மொழியிலேயே அருளப்பட்டது. அதை முஸ்லீம்கள் சின்ன வயதிலிருந்தே அரபு மொழியில ஓத கற்றுக்கொண்டிருக்காங்க, அப்படியே ஓதிட்டும் வராங்க. இந்த அரபு மொழியில அருளப்பட்ட அல் Quran ஐ யாரு வேணாலும் எந்த மொழியில வேணாலும் மொழியாக்கம் செய்து கற்றுக்கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த வகையில தான் அமீரனுடைய மகள் திருமணத்துல அல் Quran வசனங்களும் நபி மொழிகளும் அரபு மொழியில குறிப்பிடப்பட்டிருந்தது. அரபு மொழி தெரியாதவர்களுக்காக தமிழ் மொழியிலையும் அங்க குறிப்பிடப்பட்டிருந்தது. மணமக்களை வாழ்த்தக்கூடிய வாழ்த்து செய்தியும் அரபு மொழியிலையும், அரபு தெரியாதவங்களுக்காக தமிழ் மொழியிலையும் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இது ஒரு மதம் சார்ந்த சாதாரண விஷயம். இப்போ தமிழர்களுடைய திருமணங்கள்ல அவங்களுக்கான மந்திரங்களை சமஸ்கிருதங்களை சொல்லிக் கொடுக்கறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுடைய திருமணங்கள்ல பைபிள் படிக்கப்படுது. அப்படித்தான் முஸ்லிம்களோட திருமணங்கள்ல இது.
அப்போல்லாம் கேள்வி கேட்காதவங்க இப்போ இந்த திருமணத்துல கேள்வி கேட்கிறாங்க. அரபு மொழியை எதற்கு பயன்படுத்தினீங்க, இதை வைத்து அரபு மொழியை திணிக்க பாக்குறீங்களான்னு கேக்குறாங்க. அடுத்தது என்னன்னா, மேடையில வைத்து மணமகன் கிட்ட இந்த திருமணத்துக்கு சம்மதமானு கேக்குறீங்க, ஆனா மணமகள் கிட்ட எதற்கு சம்மதம் கேக்குறீங்க இல்ல. மேடையில மணமகன் இருக்காரு, ஆனா மணமகளை எதற்கு யாருக்கும் காட்டுறீங்க இல்ல. இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவங்க அவங்களுக்கான திருமணங்கள் நடத்தப்படுது. அப்படித்தான் முஸ்லிம்களுக்கும் ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவர்களுக்கான திருமணங்களும் நடத்தப்படுது. முஸ்லிம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பருவமடைந்த வயதில் இருந்து அவங்களோட அழகை அந்நிய ஆண்கள் முன் வெளிப்படுத்துவது ஹராமாக்கப்பட்டிருக்கு. அப்படி தான் பருவமடைந்த வயதுல இருந்து தன்னோட அழகை வெளிப்படுத்தாம இருந்துட்டு தன்னோட திருமண நாள்னு வரும்போது தன்னோட மொத்த அழகையும் அந்நிய ஆண்கள் முன் வெளிப்படுத்துவது பாவமாக பார்க்கப்படுது. அதனால பெண்கள் மேடையில காட்சிப்படுத்தப்படுறது இல்லை. அதே நேரம் மேடையில பெண்ணிடம் சம்மதம் கேட்க இல்லையே தவிர பெண்ணினுடைய சம்மதம் இல்லாம ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடத்த இஸ்லாத்துல அனுமதியும் இல்லை. இதுவே விளக்கம். நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.
ஒப்புதல் பெறப்பட்டது. சாட்சிகள் கையொப்பமிட்டார்கள். பெண்ணினுடைய பொறுப்பாளர் கையொப்பமிட்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக, அடுத்த நிகழ்வாக திருமண உரை இன்ஷா அல்லாஹ் தொடங்க இருக்கிறது. திருமண உரையை பொறுத்த வரைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் திருப்பெயரால் வரவேற்பு. என்னுடைய மகள் அன்னிஷாவை 52 கிராம் நகை மகராக பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து வைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் சம்மதம்.
சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் சம்மதம்.
சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் ஒப்புக்கொண்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ். திருமணம் முடிந்து விட்டது.
அவ்வளவுதாங்க திருமணம் முடிஞ்சு. வந்திருக்கிறவங்க மணமக்களுக்காக வாழ்த்து சொல்லணும். அந்த பிரார்த்தனை நான் சொல்லித்தரேன், சொல்லுங்க. அதுக்கு பிறகு திருமண ஒப்பந்த பதிவேடு வாசிக்கப்படும். அது ரொம்ப முக்கியமானது. அது முடியாம யாரும் அந்த இடத்தை விட்டு கலைஞ்சிட வேணாம். மணமக்களுக்கான பிரார்த்தனை அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை நான் சொல்லித்தரேன். எல்லாரும் திரும்ப சொல்லி மணமக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அரபிலையும் சொல்றேன், தமிழ்லையும் சொல்றேன். பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தியை தருவானாக, உங்கள் இருவருக்காகவும் மற்றவைகளிலும் அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக, உங்கள் இருவரையும் எல்லா நல்ல காரியங்களிலும் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
அல்ஹம்துலில்லாஹ், திருமண ஒப்பந்தம் நிறைவு பெற்றது. இந்த திருமண நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இப்போது ஒப்பந்தம் செய்கிற போது அவர் அந்த மணமகன் மணப்பெண்ணினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவர்கள் கேட்ட மனக்கொடையான மகரை 52 கிராம் தங்க நகையை மகராக கொடுத்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் எந்த விதமான வரதட்சணையோ கொடுக்கல் வாங்கலோ எதுவும் இல்லை. அது இஸ்லாம் ஆதரிக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறது. அந்த நகைகள் அனைத்தும் மணமகனிடத்தில் ஒப்படைக்கப்படும். அதே போல இந்த திருமணத்திற்கான அனைத்து செலவுகளும் மணமகனினுடைய சார்பாக செய்யப்பட்டவை.